அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வையுங்க, வீட்டின் செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை வச்சா நம்ம வீட்டினுடைய பொருளாதார நிலையும் செல்வ நிலையும் உயரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. நம்ம பூஜை அறையில் என்ன படம் வைக்கணும், என்ன படம் வைக்கக்கூடாது அப்படின்ற பதிவு கூட தனியாக கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வீட்டில் நம்மளுக்கு எப்படி பெட்ரூம், கிச்சன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி இந்த பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக பூஜை அறைக்கு பெருசாக ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இடமோ இல்லை இவ்வளோ இடம் எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய அது மாறிடுச்சு. இப்போ நிறைய பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படி நீங்கள் உங்கள் பூஜை அறையை ரொம்ப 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 கவனமாக கையாளணும். நம்ம பூஜை அறையில் எல்லா சுவாமி படங்களும் வச்சுருப்போம். எல்லாருமே அநேகமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுவாமி படங்கள்லாம் அதிகமாக வைக்கக்கூடாது. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. அதுக்கு வந்து நம்ம கச்ச கச்சன்னு வீட்டில் வந்துட்டு நிறைய சாமி படங்கள்லாம் வச்சாதான், எல்லா சாமி படமும் வச்சாதான் நான் சா கடவுளினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னுலாம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாலு படம் இருந்தால் கூட போதும். நாலு சுவாமி படங்கள் இருந்தாலும் அதை நல்லா சுத்தம் பண்ணி அதை நல்ல முறையில் பராமரிக்கணும். நம்ம நிறையா அதுக்காக நான் வாங்கி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஏன்னா நம்ம நிறையா வாங்கி வைப்போம், அது காலப்போக்கில் அதற்கான பராமரிப்பு வேலைகளை நம்ம செய்ய மாட்டோம். அதை முறையாக நம்ம சுத்தம் படுத்தி முறையான வழிபாடுகளை நம்ம வந்து செய்யணும். அதற்காக தான் வீடுகளில் வந்து ரொம்ப பெரிய விக்கிரகங்கள்லாம் வைக்கக்கூடாது. விக்கிரகங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நித்திய பூஜைகள் நடக்கணும், நெய்வேத்தியங்கள் நடக்கணும் இல்லைங்களா? அதனால் நம்ம முன்னோர்கள்லாம் நல்ல பெரிய விக்கிரகங்களாக வாங்கி வச்சு அதுக்குன்னு தனியாக கோயிலை கட்டி அங்கே வழிபாடு நடத்துகிறத வச்சுருந்தாங்க. வீடு அப்படிங்கிறது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். எல்லா நாளும் நம்ம பூஜை பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் ஒரு பெரிய பெரிய விக்கிரகங்கள்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இதுதான். அப்போ நம்ம பூஜை அறையில் நம்ம வீட்டினுடைய செல்வ நிலைக்கும் இந்த பூஜை அறைக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு.
தினம்தோறும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில், அதே மாதிரி முக்கியமான திதிகளில், அஷ்டமி திதியாக இருக்கட்டும், சஷ்டி திதியாக இருக்கட்டும், பஞ்சமி திதியாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான திதிகள், நட்சத்திரங்கள் அப்போல்லாம் நம்ம சூட்சமமான முறையில் நம்ம வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தும். அதே மாதிரி இந்த பூஜை அறையில் நான் சொல்லக்கூடிய இப்போ இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். நிச்சயம் நான் சொல்கிறேங்க, உங்கள் வீட்டின் செல்வ நிலை, பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். நம்ம என்ன பண்ணுவோம், மகாலட்சுமி படம் வச்சுருப்போம், அவங்கவுங்க இஷ்டப்பட்ட தெய்வத்தினுடைய திருவுருவ படங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வோம். நம்மளுக்கு வந்து மன அமைதி கிடைக்கணும், நிம்மதி கிடைக்கணும், காசு பணம் அப்படின்னு நம்மளும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை தேவையாக எல்லாருக்குமே அந்த அடிப்படை ஆசை அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை அறையை சரியாக வந்து கையாள மாட்டாங்க. பூஜை அறைன்னு ஒன்று இருக்குது, அதில் ஒரு நல்ல நாள் பல நாளைக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் அவங்க வந்து இருப்பாங்க. இப்போது ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்களாக ஆவாங்க, வீடு வாங்குவாங்க, காரு வாங்குவாங்க, பார்த்தா ரொம்ப பெரிய உயரத்துக்கு போயிடுவாங்க. என்னடா நம்மளை விட ஏழ்மை நிலையில் இருந்தாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி இவங்களுக்கு இவ்வளவு காசு பணம் வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நாமளே ஒரு சிலரை பார்த்து யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்படி நம்ம வீட்டினுடைய செல்வ நிலைகள் உயரணும் அப்படின்னா கண்டிப்பாக பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கி வையுங்க. அப்படி என்ன பொருளை நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், அந்த நெல் மணிகள். இது இப்போது பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துலையே கிடைக்குது. இல்லைம்மா நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கே நெல்லுக்கெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நவதானியம், இந்த ரெண்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. நெல் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே அதிபதி சூரியன் தான் இல்லைங்களா? அப்போ அந்த சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் அப்படிங்கிறது என்னமோ கோதுமை அப்படின்னாலும் இந்த நெற்மணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெல் ஒரு படி வச்சுருப்பீங்க இல்லைங்களா வீட்டில், அந்த படியில் நெல் வந்து அது நிறைய நெல் வச்சு உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அது ரொம்ப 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 அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டினுடைய உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளவு வறுமையில் இருக்கிறீங்களோ, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் தகர்த்து எறிந்து உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் முன்னேற்றத்தையும் செல்வ நிலைகளையும் பொருளாதார நிலையையும் உயர்த்தி கொண்டே இருக்கும். நவதானியம் இது எல்லா கடையிலும் நீங்கள் வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கேனாலும் இந்த நவதானியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நெல் கிடைக்கல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த நவதானியத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுடைய பொருளாதார நிலையும் செல்வ நிலைகளும் உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இது ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது வாங்கி வைங்க. ரெண்டுமே வாங்கி வைக்கிறோமா, எங்களுக்கு ரெண்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த நெல் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதுக்கு ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது, நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு ஆறு மாதத்துக்கு கூட, ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குமே இந்த நெல் வந்து நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஒரு பித்தளை படி நிறைய வாங்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. ஒரு பித்தளை படி வாங்கி அதில் இந்த நெல்லை வந்து கொட்டி வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இல்லை நவதானியம் தான் எங்களுக்கு கிடைக்கிது, நெல் கிடைக்க மா கிடைக்கல அப்படிங்கிறவங்க நவதானியம் வாங்கி அதை வைங்க. நவதானியம் வாங்கி வச்சிங்கன்னா என்ன பண்ணும், நவ கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். ராகு, கேது, குரு, சுக்கிரன் அப்படின்னு நவ கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த நவ கிரகங்களினுடைய தாக்கங்கள் குறையும். அதனால் இந்த நவதானியங்களை நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த நெல்மணிகள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய, வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து தங்கி விடுவாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகளோ கஷ்டங்களோ எதுவுமே இருக்காது. அந்த இடத்தில் செல்வ நிலைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். இதை சொல்லி அவங்க வாங்கி வச்சதுக்கப்புறம் பிஸ்னஸ் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமாக அவங்க வந்து பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இல்லை ஒருத்தர்கிட்ட ஜாப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க ஒரு ஆஃபீஸில் அப்படின்னா ஓன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு செல்வ நிலை உயர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பொருள், அதாவது நெல் இல்லைன்னா நவதானியம், இந்த ரெண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது வாங்கி வைக்கலாம். ரெண்டையும் வாங்கி வைக்கலாமா? தாராளமாக செய்யலாம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டின் செல்வ நிலை உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.